எரிசக்தி மற்றும் நிதித்துறைகளில் அரசாங்கத்திற்கு உரித்துடைய பங்கு மற்றும் உரிமையை பாதுகாக்க வேண்டுமென தேர்தலுக்கு முன்னர் அறிவிக்கப்பட்டது. அதற்காக உரிய நடவடிக்கைகள் இடம்பெறுவதாக அமைச்சர் தெரிவித்தார். மறுசீரமைப்பினூடாக மின் உற்பத்தி, பரிமாற்றல் மற்றும் விநியோகம் ஆகிய பகுதிகளை பிரிக்கும் செயற்பாடு மாத்திரமே இடம்பெறும் எனவும் அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்தார். நுரைச்சோலை லக்விஜய மின் உற்பத்தி நிலைய கண்காணிப்பு விஜயத்தின் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
මේ බලයට එන්න ඉස්සෙල්ලා ඉඳන් මේක විකුණනවට විරුද්ධව අපි වැඩ කරා.
நாம் அதிகாரத்துக்கு வருவதற்கு முன்னர் இதனை விற்பனை செய்வதற்கு எதிராக செயற்பட்டோம்.
අපි දැනුත් එහෙමයි. හෙටත් එහෙමයි. ඒවා නිකන් අර රැල්ලට කරන දේවල් නෙමෙයි.
தற்போதும் அவ்வாறுதான், நாளையும் அவ்வாறுதான்.
අපි යම් අවබෝධයක් ඇතුව මේ ක්ෂේත්‍රය ගැන තියෙන වැදගත්කම තහවුරු කරගෙන.
தற்காலிக அலையின் போது செயற்படுவது அல்ல. ஒரு சில புரிந்துணர்வுடன் இந்த துறை தொடர்பாக உள்ள முக்கியத்துவத்தை உறுதிப்படுத்தி நிதி மற்றும் எரிசக்தி துறை அரசாங்கத்தினால் பாதுகாக்கப்பட வேண்டும் என தெளிவாக தேர்தலுக்கு முன்னர் இருந்தே குறிப்பிட்டுள்ளோம்.
මොකද බලශක්ති සහ මූල්‍ය ක්ෂේත්‍රය තමයි අපි රජය ආරක්ෂා කළ ගත යුතුයි කියන එක අපි පැහැදිලිවම අපි මැතිවරණවලට කලිනුත් කිව්වා. අදත් කියනවා අපි ඒ වෙනුවෙන් අපි වැඩ කරනවා.
அது தொடர்பில் செயற்படுவோம் என இன்றும் குறிப்பிடுகிறேன்.
කිසි විදිහකින් අපි මේක විකුණන්නේ නැහැ. මේක රිෆෝම් කරනවා කියලා අපි මේක එක විදිහකට අපිට අර අන්බන්ඩල් කරනවා කියන එකක් කරන්න වෙනවා.
எந்த வகையிலும் விற்பனை செய்ய மாட்டோம். இதனை மீள கட்டி எழுப்புவோம். ஒரு சில செயற்பாடுகள் வெவ்வேறாக முன்னெடுக்கப்படும்.
ජෙනරේෂන් වෙනම කරනවා.
100% அரசாங்கத்தின் கீழ் காணப்படும் நிறுவனம்.
ට්‍රාන්ස්මිෂන් ඩිස්ට්‍රිබියුෂන් එක වෙන් කරන එක විතරයි කරන්නේ.
எந்த பங்குகளும் தனியாருக்கு வழங்கப்பட மாட்டாது.
ඒකත් 100%ම රජය සතු සමාගම.
தொழில் மற்றும் இதன் இருப்பு தொடர்பில் எவ்வித அச்சமும் தேவையில்லை.
කිසිම විදිහකට ප්‍රයිවට් එක ෂෙයා එකක්වත් දැන් මේ ඒ විදිහට තමයි තියෙන්නේ. හින්දා ඒ ගැන රැකියාව ගැන සහ මේකේ කල්පැවැත්ම ගැන කිසිම දෙයක් එන්න ඕන. දැන්.